இது வந்து வனவிலங்குகள், அதாவது kurangu, மான், பன்னி இந்த மாதிரி விலங்குகளை விரட்டுறதுக்கு வரும் இது கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஒரு விவசாயியை கண்டுபிடிச்சி வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தாரு. அதை பார்த்துட்டு நான் அதை அப்படியே இதை செஞ்சேன். இது வந்து ரொம்ப எளிமையான முறை தான். இது வந்து 2.5 பைப்பு, பிவிசி பைப்பு, 2.5க்கு 1.5 ரெடிசர் இந்த பக்கம், இந்த பக்கம் 2.5 டிம்மி போட்டு இந்த கேஸ் அடுப்பு பற்றி வைக்கிற லைட் இருக்கு இல்லைங்களா, அதை இந்த பக்கம் ஓட்டை போட்டு ஹோல்ஸ் போட்டு சொருவி விடுறோம். இது பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு பைப்பு, இது 3 அடி நீளம் லென்த் இருக்கணும். இந்த மாதிரி வெறும் நியூஸ் பேப்பர், இந்த பேப்பரை வந்து இதுக்குள்ள மடக்கி சொருவி விடுறோம். இது சும்மா சத்தம் மட்டும் வேணும்னா இப்படி சொறி மட்டும் அடிச்சிடலாம். அல்லது மரத்துல kurangu kurangu இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி தூள் கல் இருந்தா போதும், அப்படி உள்ள போட்டு விட்டு. இது பாத்தீங்கன்னா வெறும் அந்த பாடி ஸ்ப்ரே, அந்த ஸ்ப்ரேவா வந்து கொஞ்சோண்டு இது உள்ள அடிச்சுட்டு இது இப்படி சொருவிடுறோம். சொருவி எந்த பக்கம் விலங்குகள் இருக்குதோ அந்த திசையை நோக்கி அப்படி அடிச்சோம்னா சவுண்டும் ஓவரா வரும். அந்த கல் பராச்சின்னு ஓடி அடிக்கும் போது மிரண்டுக்கிட்டு இந்த பக்கமே வராது. அப்ப இதுல இருந்து நம்மளுடைய விவசாய பொருளை சேதத்தை வரவழிலிருந்து நம்ம காப்பாத்திக்கலாம். இது வந்து நான் பார்த்து யூடியூப்லயும் பார்த்தேன், ரெண்டாவது வந்து வாட்ஸ்அப்லயும் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நானா செஞ்சது. இது ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். செலவு வந்து நமக்கு வந்து 109 ரூபாய்க்குள்ளதான் வரும். எவ்வளோ நம்ம வந்து வனவிலங்குகளை இது காப்பாற்றலாம். இதை பார்க்குறவங்க நீங்களும் இது மாதிரி செஞ்சு உங்க பயிர்களை பாதுகாத்துக்க கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.